நாம் இன்று பேச இருக்கும் தலைப்பு தமிழ் மாதங்கள்.
தமிழ் மாதங்கள் மொத்தம் பன்னிரண்டு. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. இந்த பன்னிரண்டு மாதங்களிலும் ஒவ்வொரு மாதமும் வெவ்வேறு விதமான பண்டிகை கொண்டாடுகிறோம். சித்திரை மாதத்தில் சித்ரா பௌர்ணமி, வைகாசி மாதத்தில் வைகாசி விசாகம், ஆனி மாதத்தில் திருமஞ்சனம், ஆடி மாதத்தில் ஆடி பெருக்கு ஆடி பூரம், ஆவணி மாதத்தில் ஆவணி அவிட்டம், புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி கொண்டாடுகிறோம்.
ஐப்பசி மாதத்தில் தீபாவளி, கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீபம், மார்கழி மாதத்தில் திருவாதிரை, தை மாதத்தில் பொங்கல், மாசி மாதத்தில் சிவராத்திரி, பங்குனி மாதத்தில் பங்குனி உத்திரம்.
தமிழ் மாதங்களின் முதல் மாதம் எது?
சித்திரை. சிவானி, நீ பிறந்த தமிழ் மாதம் எது? கார்த்திகை மாதம்.
தமிழ் மாதங்களின் கடைசி மாதம் எது?
பங்குனி. மிக குளிரான மாதம் எது? மார்கழி மாதம்.